Hello friends, welcome to Samayal Pudithum. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தப்பம், கார பணியாரம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சுலபமாக சுவையாக செய்யக்கூடிய chutney recipe பார்க்க போகிறோங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சட்னி ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் காரத்துக்கு அஞ்சு காஷ்மீர் மிளகாய், மூணு சாதா வரமிளகாய் சேர்த்துருக்கேன். காஷ்மீர் மிளகாய் பார்த்திங்கன்னா கலர் கொடுக்கும், காரம் ஆனால் அதிகம் இருக்காதுங்க. நீங்கள் நார்மல் மிளகாய் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு அஞ்சு வரமிளகாய் மட்டும் சேர்த்துக்குங்க. இதில் ஒரு அஞ்சாறு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ மிளகாவையும் பூண்டையும் வதக்கினதுக்கப்புறம் இதில் கால் கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்க்குறேன். இப்போ உப்பு சேர்த்து வெங்காயத்தை மிதமான தீயிலே ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜ் வதங்கினதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இதோட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். சட்னியுடைய புளிப்பு சுவைக்கு கொஞ்சமாக புளி சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சூட்டல்லே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறினதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு அரைச்சிட்டு வரலாம். கொஞ்சம் நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வரணுங்க. இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக பெருங்காயத்தூள், இது கூடவே கருவேப்பிலை கொஞ்சமாக வாசனைக்கு. இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். vengaya chutney இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட மொறு மொறு நெய் தோசைக்கு இந்த வெங்காய சட்னிக்கு அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. இட்லிக்கு, சப்பாத்திக்கு, ரொட்டி, காரப்பணியாரம் இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு வெங்காய சட்னி இருந்தால் போதும், ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. இதே முறையில் இதே அளவுடன் இந்த வெங்காய சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்பது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.